இந்த முத்திரை மூலமாக யோக அனுபவத்தின் உச்சகட்ட யோக அனுபவத்தின் உச்சகட்ட நிலையான சகசிரதள தாமரை விரியக்கூடிய அனுபவத்தை நீங்க பெறலாம். மிருகி முத்திரை அல்லது மான் முத்திரைன்னு பேரு. நடுவிரலும் சுண்டு விரலும் அப்படி இணைச்சுக்கிறீங்க. இந்த கட்டை விரலை கொண்டு போய் இந்த ஃபர்ஸ்ட் பேலங்கில் இப்படி வைக்கிறீங்க. இங்க பாருங்க, இதுல ஒரு பேண்டேஜ் மாதிரி அந்த குழந்தைங்களுக்கு போட்டு அது முதுகு நிமிர்ந்து இரு இருக்குலாம் இருக்காதுங்க. நீங்க யாரேனும் ஒருத்தர் அது பக்கத்துல உட்கார்ந்து அந்த குழந்தை இடுப்புல கை போட்டுட்டு அவங்கள நிமித்தி உட்கார வச்சு காலில் சமணம் போட்டு அது மாதிரி ஒரு பேண்டேஜ் எல்லாம் போட்டு நிமித்தி உட்காத்தி வச்சு வச்சிருந்தீங்கன்னா, இது மாதிரி சிரத்தை எடுத்து செஞ்சவங்க அறுபது சதம் பேர் பாட்டுக்கு தன்னாலே பாத்ரூம் போறது, தன்னாலே லெட்டின் போறது, தன்னாலே குளிச்சுக்கிறது, தன்னாலே சாப்பிட்டுக்கிறது, இது எல்லாம் செய்யக்கூடிய அளவுக்கு அவங்க வந்திருக்கிறாங்க குழந்தைங்க. நான் ஒரு நூறு குழந்தைங்களுக்குனால நான் வந்து இதுல சிகிச்சை அளிச்சு அவங்க நல்லா ஆயிருக்காங்க. சொல்லிட்டு நீங்க மன நிறைவோடு இருக்கிறாங்க குழந்தைங்க தான். இது ஆட்டிசம் பேபிக்கான ஒரு பயிற்சி. ஃபிட்ஸ் எபிலெப்சி அப்படின்னு சொல்லுவாங்க, அதுக்கான பயிற்சி இதுதான். அப்புறம் ஸ்டாகரிங் கெயிட் அப்படிம்பாங்க, நடந்துகிட்டு இருக்கும்போதே இப்படியே தள்ளாடுது குழந்தைங்க, அப்படியே போகும்போது அப்படியே தள்ளாடி போகும். இது எல்லாத்துக்குமே அந்த குழந்தைங்க செய்ய பண்ணுவீங்க அப்படின்னு சொன்னா இதெல்லாம் இருந்து அவங்க விடுதலை ஆகிடலாம்.